தேவைப்படுகிறது. நல்லா பிணைஞ்சு விடுங்க. பிணைஞ்சு விடு தம்பி நல்லா.
கைப்படி
கை புண்ணுலாம் ஆறி தெரியுதா?
நெட் எடுத்துடணுங்க.
என்னங்க எல்லாம் எடுத்துட்டேனே.
அந்த நெட் எடுத்தால் தான் இதாகும். அதான் எடுத்தால் தான் இதாகுமா?
எடுத்துட்டேன். ஒரு தடவை எடுத்தால் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் மறுபடியும் வரும். வெளியே வந்துட்டு மறுபடியும்
ஏதோ என்ன முட்டி வச்சுட்டு உட்காந்து காட்டு
அதெல்லாம் கரெக்டாக உட்காந்துருக்கு.
இந்த வீக்கமாக இருக்குதுங்களா? அதனால
அது இயற்கையாக எல்லாத்துக்கும் அப்படி தான் இருக்கும்.
ஓகே.
அடிப்படுறதும் கொஞ்சம் வீக்கம் தெரியுது.
ஆ
மேலே போட்டுக்குள்ளே மினுமினுன்னு இருக்குது.
ஆ சிசி என்ன பண்ணுறாரு?
எல்லாம் கொஞ்சம் வேலை இருக்குது நம்ம காலி இடத்துல, அதெல்லாம் செய்வாங்க.
ஆ
நேராக நேராக வைங்க. நல்லா விரித்து வைங்க. அவ்வளோ தூரம் விரிக்கிறது விரிச்சு வைங்க.
இது
ம்.
தண்ணி ஒரு வாய்க்கால் மாதிரி இருக்கு.
அம்மா அப்பா அம்மா அம்மா எப்பா சாமி. எல்பின் காம்ப்ளெக்ஸ்ட அந்த கடை இருக்குல்ல, தட்டுவடை செட்டு போடுவாங்களே, அந்த கடையில் விற்கிது இந்த தூள்.
ஆ. ஆமாம் ஆமாம்.
அம்மா சளி பிடிச்சதை வாங்கிட்டு போகணும். பஜக் பஜக்குன்னு தும்மலாக வரும். அப்பா
மடக்கு இல்லை, மடக்கு, கை மடக்கு, கை மடக்கு, கை மடக்கு.
தண்ணி தரா பரியா இருக்குமா? தண்ணி இருக்கா?
ஆ வேணாம். மூளை தூண்டுறதா வேற கிடையாதுங்க.
ஆ ஆ
உடம்பு வசதி கையால் உடம்பு வலி கூட கேட்கும்.
ஆ ஆ சரி.
கிங்கினி பொடியோட சேர்ந்தது தான். நான் கிங்கினி பொடி அல்ல.
அம்மா சாமி
வீட்டில் தூக்குறீங்களா?
வெயிட்டு
ம்
பூமெண்ட் தானே பூமெண்ட் தான் இருக்குது.
ம் மூமெண்ட் கொடுத்துட்டு கை மடக்குங்க. இந்த மஞ்சள் கலர் பந்து வாங்கிட்டீங்களா?
ஆ வாங்கிட்டோம்.
ம்
அப்பா கரெக்டாக சரி.
நம்ம ஆத்தூர் தான் ஒருத்தர் பஸ் ஸ்டாண்டு சனிக்கிழமை சனிக்கிழமை வராருண்ணா. பச்சை போட்டுருக்காரு ஆத்தூரில்.
இங்கேயா? ஆ.
Bus ஸ்டாண்டில் வராரு.
சனிக்கிழமை சனிக்கிழமை வராரு.
என்னது?
Bus stand, bus stand.
இந்த மாதிரி பச்சை
அது தூக்கு பார்க்கலாம். கை தூக்கு, தூக்குங்க.
உள்ள பையன் வயர் பையன் வயர்.
ஆ. அந்த கையில் எடுங்க. நம்ம மென்பா கட்டு போடுறது இல்லைங்க. பக்கவாதம், முடக்குவாதம், நடுக்குவாதம், மற்ற எல்லாம் நரம்பு சார்ந்த விஷயங்கள் நிறையா பார்க்குறோம்.
ம்.
எலும்பு தேய்மான, எலும்பு மூட்டு வலியெல்லாம் பார்க்குறோம். அவன் கட்டு போடுவான். கட்டு போடுறது கூட அது முறை இருக்குது, கரெக்டாக போடணும். இந்த மாதிரி எடுத்தோம்னா வெயிட் யாரும் தூக்க சொல்ல மாட்டாங்க. இப்படி வாங்க, எதுவுமே செய்யக்கூடாதும்மா 6 மாதத்துக்குன்னு உட்காருங்க. இதில் இந்த அல்னா ரேடியஸில் வந்து அல்னா நரம்பு உடையாது, பெரும்பாலும் ரேடியஸ் நரம்பு தான் உடையும். ஆத்தூர் போத்து வந்திருக்காரு இளைஞர், 25 வயசு ஐயா. கட்டு போட போட்டு முறையான பிறல கட்டு போட போட்டு இரண்டாவது கட்டு, இன்னும் 2 கட்டு போட்டு அவனுடைய வேலையை செய்யலாம், கட்டை பிரிச்சிடலாம். ஒரு வைத்தியசாலை எந்த எலும்பு முறிவு, எந்த மூட்டு வலிக்கு அறுவை சிகிச்சை தேவையில்லை. அற்புதமான மூலிகை தேவை, சுரணம் கிடையாது. நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையம், ஈரோடு அருகே. நன்றி, வணக்கம்.